Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் சத்தான சுவையான ragi Kozhukattai சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேனில் ரெண்டு கப் ராகி மாவு குறைவான தீலேருந்து மிதமான தீ வரைக்கும் வச்சு நிதானமாக வறுத்தெடுத்துக்கோங்க. நல்லா வறுபட்டு லேசாக புகை வர ஆரம்பிக்கும். நல்ல வாசனை வரும். அது வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க. நல்லா வறுபட்டதுக்கப்புறமா வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. அப்படியே விட்டிங்கன்னா கருகிடும். நான் அன்றைக்கி ரெண்டு நேந்திரன் வாழைப்பழம் எடுத்திருக்கேன். எந்த பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். நேந்திரன் வாழைப்பழமாக இருந்தால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆங்காங்கே குறை குறைப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. பேனில் ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நெய். நெய் சூடானதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த வாழைப்பழ விழுதை சேர்த்துடலாம். குறைவான தீயிலேருந்து மிதமான தீ வரைக்கும் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு மஞ்சள் நிறத்துக்கு மாறி வரணும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் ஆகாது, அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா வதங்கி வந்துடும். இந்த மாதிரி நிறம் மாறி வந்ததுக்கப்புறமா ஒன்றரை கப் நாட்டு சர்க்கரை, மண்டி வெல்லமாக இருந்தால் அரை கப் தண்ணி சேர்த்து பாகு காய்ச்சி எடுத்துக்கோங்க. பாகு பதம் எதுவும் தேவையில்லை, கரைஞ்சி வந்தால் போதும். அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். முதல்ல கெட்டியாக இருந்த மாதிரி இருக்கும், சீக்கிரமாகவே கலந்து வந்துடும். கொதிச்சதுக்கப்புறமா அரை கப்லேருந்து ஒரு கப் அளவு துருவின தேங்காய், அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள், மூணு நாலு முழு ஏலக்காயை தட்டி கூட சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டதுக்கப்புறமா நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்த ராகி மாவை சேர்த்துடலாம். ராகி மாவு சேர்த்ததுக்கப்புறமா தீ ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கட்டும். இப்போ தீயை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அரை கப் அளவு தண்ணி கிட்டத்தட்ட சரியாக இருக்கும். வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். கை பறக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். எனக்கு கொஞ்சமாக தண்ணி தேவைப்பட்டது சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொழுக்கட்டை மோல்டில் நெய் தடவுனீங்கன்னா ஒட்டாமல் வரும். வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இலையில வச்சு வேக வச்சுக்கலாம், உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். அல்லது கொழுக்கட்டை மோல்டு இருந்தால் கொழுக்கட்டை மோல்டு பயன்படுத்தி செய்யலாம். மாவு சேர்க்கும் போது ஓரங்களில் நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் கொழுக்கட்டையோட ஷேப் கரெக்டாக கிடைக்கும். நடுப்பகுதியிலே மாவு வச்சதுக்கப்புறமா நல்லா அழுத்தி விட்டு மீதி இருக்கக்கூடிய மாவை எடுத்துருங்க. ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. அல்லது அச்சு திறந்து வச்சு இந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். ராகி, நேந்திரன் பழம், நாட்டு சர்க்கரை வச்சு செஞ்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இட்லி பாத்திரம் அல்லது ஸ்டீமரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கீழே ஒரு தட்டு, அதுக்கப்புறமா மேலே ஒரு தட்டு வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகமாக கொதிக்கும் போது கொழுக்கட்டையில் தண்ணி பட்டு பாழாகாமல் இருக்கும்.
கொழுக்கட்டை வைக்கும்போது தீ குறைவாக வச்சுட்டு வச்சுக்கோங்க. இனி இட்லி பாத்திரத்தை மூடி அதிகமான தீயில பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். தீ ஆஃப் பண்ணி ரெண்டுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா திறந்து எடுத்துக்கோங்க. நல்லா வெந்து வந்திருக்கு, நல்ல வாசனையாக இருக்குது. ஒன்று எடுத்து பிச்சு பார்த்துடலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே ராகி பால் கொழுக்கட்டை, ராகி டேட்ஸ் கொழுக்கட்டை வீடியோ இருக்குது. தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி நிறைய கொழுக்கட்டை வீடியோ இருக்குது. Bella's Home Cooking அப்பம் கொழுக்கட்டை பிளேலிஸ்ட் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.